பண்ணுவேன் என்று என் ஆண்டவர் சொல்கிறார். பாருங்க, ஆண்டவர் சாலமோனை பார்த்து சொல்றாரு, உன் தகப்பனாகிய தாவீது எனக்கு இருதயத்துக்கு ஏற்றவனா நடந்தான், என் இருதயத்துக்கு ஏற்றவனா நடந்தான், எனக்கு பிரியமா நடந்தான், நீயும் அதுபோல நடக்கணும்னு சொல்லி என் ஆண்டவர் விரும்புகிறார். இன்னைக்கு உங்களை பார்த்து என் ஆண்டவர் சொல்லுகிறாரு, நான் இங்க சில பேரை தாவீதா வச்சிருக்கிறேன், சில பேரை சாலமோனா உருவாக்கிட்டு இருக்கிறேன், சில பேரை யோசுவாவை போல, சிலரை ரூத்தை போல, எஸ்தரை போல நான் உருவாக்கிக்கிட்டே இருக்கிறேன். நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், தகப்பனாகிய தாவீது நடந்தது போல அவருடைய கட்டளைகளையும் அவருடைய நியமங்களையும் நீங்க கை கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் நாட்களை நான் நீடித்திருக்க பண்ணுவேன், உங்கள் ஆயுசை நான் நீடித்திருக்க பண்ணுவேன், உங்களுக்கு ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் மகிமையை நான் கொடுப்பேன் என்று என் ஆண்டவர் சொல்கிறார். அவர் விரும்புகிற வாழ்க்கையை நீங்கள் வாழ ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ளவராய் போதுமானவராய் இருக்கிறார்.